தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thank you தேங்க்யூங்க.
Vijay Sethupathi sir, ஒரே ஒரு கேள்வி சார். விஜய் சேதுபதி சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் ஹிந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர்கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேட்குறீங்க. எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஹிந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படத்தில் நடிச்சு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay Katrina ma'am, my last
Okay, so இருங்க
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
யார்?
இல்லை, எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு கேள்வி
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது சார். ஆ, இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்காத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துருப்பாரு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
அவர் வந்து இந்தியை திணிக்காதீங்கன்னு சொல்றாரு, அது ஒரு விஷயமா நீங்க.
அண்ணே, ஒரு சினிமா படம் ஜவான் ஓடுதுண்ணே. விஜய் சேதுபதி அண்ணே நல்லா நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதி அண்ணன் அதில் வந்து வில்லனா அருமையாக நடிச்சிருக்காரு. அதை போய் நான் உட்காந்து பார்க்குறேனே, எனக்கு வந்து சப்டைட்டில் இல்லை, நான் வந்து ஹிந்தியில தான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலானே. அது திணிக்கிறதா இல்லை ஹிந்தியை கற்றுக் கொடுக்கறதா? எல்லாமே டிபேட்டபிள் பாயிண்ட் தான். எனக்கு வந்து ஹிந்தி பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத ரெண்டு கேள்வி தான் இருக்கு. எனக்கு எல்லா ப்ரொடியூசரும் ஹிந்தி, ஷாருக் கானுடைய Red Chilli Entertainment production own production, அதில் போய் நடிக்கிறாங்க. விஜய் சேதுபதி அவர்களை பற்றி எந்த கருத்து சொல்ல விரும்பல, அவருடைய உரிமை. அவர் ஹிந்தி படத்தில் நடிக்கணுமா நடிக்கட்டும், போஜ்புரி நடிக்கட்டும், தமிழ்ல நடிக்கட்டும், அவருடைய உரிமை. பட் கருத்து சொல்லும் பொழுது என்ன ஆகுனாங்கன்னா, அது ரெண்டு பக்கமும் பார்க்கக்கூடிய கருத்து ஆயிரும். உதாரணத்திற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏன் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் குறைவா வருதுன்னா, இப்ப நிறைய North Indian companies all India ஃபுல்லா ரெக்ரூட் பண்றாங்க. அப்ப ஹிந்தி ஸ்பீக்கிங் குரூப் இங்க வர்றாங்க. இதை விட பெங்களூர் ப்ரிஃபர் பண்றாங்க. ஏன்னா அங்க போனா கம்ஃபர்டபுளுங்க, லாங்குவேஜ் பேசுவோம், இங்க வந்தா தமிழ்ல தான் நாங்க பேசணும், எங்களுக்கு வேண்டாம். இதனாலேயே நமக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது. நாம அதை ரிஸ்க் எடுத்திருக்கோம், நம்மளுடைய கலாச்சாரம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதனால் என்னை பொறுத்த வரைங்கன்னா நானும் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன், ஹிந்தி விருப்பப்படுறவங்க படிங்க, வேண்டான்னு நினைக்கிறவங்க படிக்காதீங்க. அதனால தான் நம்முடைய மும்மொழி கொள்கை நாங்க சொல்றது மூன்று மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். ஹிந்தி மொழி படிங்கன்னு மோடி சொல்லவே இல்லைங்க. கட்டாயமா தமிழ் படிக்கணும், கட்டாயமா ஆங்கிலம் படிக்கணும், மூன்றாவது மொழி இல்ல ஃப்ரீ, என்ன வேணுமோ படிங்க. ஓசூர் பக்கம் போனா கன்னடம் படிக்கிறாங்க, கோயம்புத்தூர் பக்கம் போனா மலையாளம் படிக்கிறாங்க, தெலுங்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க தெலுங்கு படிக்கிறாங்க. அதை போய் நாம அவங்கள கையை பிடிச்சி நிறுத்தி படிக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்துல, விஜய் சேதுபதியான கருத்துக்கு நான் கருத்து சொல்ல விரும்புறீங்கன்னா, எங்க கருத்து மூன்று மொழி, நான்கு மொழி, அஞ்சு மொழி படிங்க, பிடிச்ச மொழி படிங்க. நாளைக்கு நீங்க குளோபல் சிட்டிசன். வெறும் இரண்டு மொழியில எங்கேயும் போக முடியாதுங்கண்ணா, எங்கேயும் போக முடியாது. மூன்று மொழி நான்கு மொழி வேணும். ஹிந்தி பிடிக்காதா படிக்காதீங்க, பிரெஞ்சு படிங்க, ஜெர்மன் படிங்க, ஐரோப்பிய நாடுகளில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, வேலை பாருங்க.
ஆனால் விஜய் சேதுபதியுடைய கருத்தை கருத்தா பார்க்கிறேன். இங்க யாருமே திணிக்கல. யார் திணிக்கிறாங்கன்னா ஹிந்தி எங்கே மும்மொழி கொள்கைங்கிறது என்னன்னா மூன்றாவது மொழி ஆப்ஷனல், யாரும் திணிக்கல. அதே நேரத்தில் விஜய் சேதுபதி அவங்க ஹிந்தி படத்தில் நடிக்கலாமா, ஹிந்தி ப்ரொடியூசர்ட்ட சம்பளம் வாங்கலாமா? அது அவருடைய விருப்பம், அவருடைய கொள்கை. அவருக்கு டேலண்ட் இருக்கு, அருமையா நடிக்கிறாரு. நானும் பார்த்து ரசிச்சு கை தட்டிட்டு வர்றேன். விஜய் சேதுபதி என்ன பார்த்துட்டு நான் கருத்து சொன்னா தப்பா போயிருங்கண்ணா.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.